பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
திருப்பலி ஒளிபரப்ப உதவுபவர்கள் திரு ஏ தாமஸ், திருமதி ஜோஸ்பின் மற்றும் குடும்பத்தினர், கேஜிஎஃப். டி அம்ரித் ரெனால்டி மூன்றாம் ஆண்டு நினைவஞ்சலி இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
சூரிய ஒளியினுடைய நன்மைகள் பல உண்டு. குறிப்பாக நம்முடைய உடல் மேல் சூரிய ஒளி படுகிற போது பல்வேறு நோய்கள் நீங்குவதாக சொல்லப்படுகிறது. கடவுள் படைத்த இந்த படைப்பிற்கே இந்த அளவுக்கு ஒரு மாபெரும் வல்லமை சக்தி உண்டு என்றால், அதை படைத்த இறைவனுக்கு எந்த அளவுக்கு வல்லமை இருக்க வேண்டும். இயேசு தன்னை உலகிற்கு ஒளியாக அறிமுகப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் நாமும் உலகத்தின் ஒளி, அவ்வாறு ஒளியாக வாழ நமக்கும் அழைப்பு விடுத்திருக்கிறார். ஒளியினுடைய தன்மைகள் பல உண்டு. ஒளியானது இருளை நீக்குகிறது, ஒரு உத்வேகத்தை பிறருக்கு தருகிறது. அதுபோலவே நாமும் நம்முடைய சமுதாயத்தில் பரவி கிடக்கிற இந்த இருள்களையெல்லாம் நீக்க வேண்டிய கடமை நமக்கு உண்டு. எனவே நம்முடைய அன்றாட வாழ்விலே நாம் காணுகின்ற பல்வேறு இருள்களை நீக்க இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் அழைப்பு விடுத்திருக்கிறார். அவர் நம்மிடம் எதிர்பார்ப்பது போல உலகிற்கு ஒளியாக வாழ தவறியமைக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்போம்.
எங்களை தந்தையோடும் எல்லா மக்களோடும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எங்கள் பாவங்களுக்காக பலியான கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக தந்தையிடம் என்றும் பரிந்து பேசுகின்ற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாமல்ல இறைவன் நம்மை இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, உம்மையும் பிறரையும் அன்பு செய்வதில் திருச்சட்டத்தின் எல்லா கட்டளைகளும் அடங்கியிருக்க செய்தீரே. உம் கட்டளைகளை கடைபிடிக்கும் நாங்கள் முடிவில்லா வாழ்வுக்கு வந்து சேரும் தகுதி பெற எங்களுக்கு அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
எஸ்ரா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஆறு வரை. எரேமியா வழியாக வெளிப்படுத்தப்பட்ட இறைவாக்கு நிறைவேறும்படி பாரசீக மன்னர் சைரஸின் முதல் ஆண்டில் அவரது உள்ளுணர்வை ஆண்டவர் தூண்டினார். எனவே சைரசு ஆணை ஒன்றை பிறப்பித்து அதை தம் நாடெங்கும் எழுத்து மூலம் வெளியிட்டார். பாரசீக மன்னர் சைரசு கூறுவது: விண்ணக கடவுளான ஆண்டவர் மண்ணகத்திலுள்ள எல்லா அரசுகளையும் என்னிடம் ஒப்படைத்துள்ளார். மேலும் யூதாவிலுள்ள எருசலேமில் தமக்கென ஒரு கோவிலை கட்டும்படி அவர் என்னை நியமித்துள்ளார். அவருடைய எல்லா மக்களிலும் யார் யார் அவரை சார்ந்துள்ளனரோ கடவுள் அவர்களோடு இருப்பாராக. அவர்கள் யூதாவிலுள்ள எருசலேமுக்கு சென்று இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவருக்கு ஒரு கோவிலை கட்டுவார்களாக. எருசலேமில் இருக்கும் அவரே கடவுள். எஞ்சியுள்ளவன் ஒவ்வொருவனும் எங்கு தங்கியிருந்தாலும் அங்கு வாழும் மக்கள் எருசலேமில் உள்ள கடவுளின் கோவிலுக்கு தன்னார்வ காணிக்கை அனுப்புவதோடு அவனுக்கும் வெள்ளி, பொன், மற்ற பொருட்கள், கால்நடைகள் ஆகியவற்றை கொடுத்து உதவுவார்களாக. அப்போது யூதா பென்யமீனுடைய குலத்தலைவர்களும் குருக்களும் லேவியரும் எருசலேமில் ஆண்டவரின் கோவிலை கட்டச் செல்லுமாறு ஆண்டவரால் தூண்டப்பெற்ற அனைவரும் புறப்பட்டார்கள். அவர்களை சூழ்ந்து வாழ்ந்த மக்கள் தன்னார்வ காணிக்கை அனைத்தும் கொடுத்ததுமல்லாமல் அவர்களுக்கு வெள்ளி பாத்திரங்களையும் பொன்னையும் மற்ற பொருட்களையும் கால்நடைகளையும் விலை உயர்ந்த பொருட்களையும் கொடுத்து உதவினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல் புரிந்துள்ளார்.
ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல் புரிந்துள்ளார்.
சீயோனின் அடிமை நிலையை ஆண்டவர் மாற்றின போது நாம் ஏதோ கனவு கண்டவர் போல இருந்தோம். அப்பொழுது நமது முகத்தில் மகிழ்ச்சி காணப்பட்டது, நாவில் களிப்பு ஆரவாரம் எழுந்தது. பல்லவி.
ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல் புரிந்துள்ளார்.
ஆண்டவர் அவர்களுக்கு மாபெரும் செயல் புரிந்தார் என்று பிற இனத்தார் தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல் புரிந்துள்ளார், அதனால் நாம் பெரும் மகிழ்ச்சியுறுகின்றோம். பல்லவி.
ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல் புரிந்துள்ளார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. மக்கள் உங்கள் நற்செயல்களைக் கண்டு உங்கள் விண்ணகத் தந்தையை போற்றி புகழ்வார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உமான்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
பிரிவு எட்டு, வசனங்கள் பதினாறு முதல் பதினெட்டு வரை. மக்கள் கூட்டத்தை நோக்கி இயேசு கூறியது: எவரும் விளக்கை ஏற்றி அதை ஒரு பாத்திரத்தால் மூடுவதில்லை, கட்டிலின் கீழ் வைப்பதும் இல்லை. மாறாக உள்ளே வருவோருக்கு ஒளி கிடைக்கும்படி அதை விளக்கு தண்டின் மீது வைப்பர். வெளிப்படாது மறைந்திருப்பது ஒன்றுமில்லை, அறியப்படாமலும் வெளியாகாமலும் ஒளிந்திருப்பதும் ஒன்றுமில்லை. ஆகையால் நீங்கள் எத்தகைய மனநிலையில் கேட்கிறீர்கள் என்பது பற்றி கவனமாயிருங்கள். உள்ளவருக்கு கொடுக்கப்படும், இல்லாதவரிடமிருந்து தமக்கு உண்டென்று அவர் நினைப்பதும் எடுத்துக்கொள்ளப்படும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சில அறிவியல் பரிசோதனைகள் மிகவும் எளிமையானவை, அதே நேரத்திலே ஆச்சரியமானவை. சிறு பிள்ளைகளாக நாமும் இருக்கிற போது மேக்னிஃபையிங் கிளாஸ் என்று சொல்லப்படுகிற இந்த பூத கண்ணாடியை வைத்துக்கொண்டு பல விந்தைகளை எல்லாம் செய்திருப்போம். உதாரணமாக சூரிய ஒளியானது இந்த பூத கண்ணாடியின் மேல் பட்டு பிறகு அதற்கடியிலே ஒரு தாளை வைத்து ஒரு சிறு புள்ளியாக இந்த சூரிய ஒளி பூத கண்ணாடி வழியாக நுழைந்து இந்த தாளையானது எரித்து விடுகிறது.
ஆக சூரிய ஒளியை பயன்படுத்தி அந்த தாளை எரிப்பதற்கு இந்த பூத கண்ணாடியை நாம் ஒரு ஊடகமாக, ஒரு கருவியாக பயன்படுத்துகிறோம். ஒரு கிறிஸ்தவருடைய வாழ்க்கையும் இதுதான். இன்றைய நற்செய்தியிலே இயேசு நாம் அனைவரும் அவரை பிரதிபலிக்கின்ற விளக்குகளாக இருக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார். எவரும் விளக்கை ஏற்றி அதை ஒரு பாத்திரத்தால் மூடுவதில்லை, கட்டிலின் கீழ் வைப்பதும் இல்லை. மாறாக உள்ளே வருவோருக்கு ஒளி கிடைக்கும்படி அதை விளக்கு தண்டின் மீது வைப்பர் என்று கூறுகின்றார். விளக்கு பற்றிய பல உவமைகள் அல்லது மேற்கோள்கள் நம்முடைய விவிலியத்திலே பல இடங்களில் நாம் பார்க்கிறோம். எல்லோரும் பயன்படுத்துகிற, எல்லாருக்கும் தெரிகிற எண்ணெய் விளக்கு வழியாக இயேசு நமக்கு ஒரு பாடத்தை கற்றுத் தருகிறார். விளக்கானது பிறருக்கு ஒளியை கொடுத்து அதற்கு பிறகு அதுவே அழிந்துவிடும். விளக்கை கொளுத்தி பாத்திரத்தால் மூடிவிட்டாலும் கூட அது அணைந்துவிடும், பிறருக்கு ஒளி தர இயலாது. இவ்வாறு விளக்கினுடைய பயன் ஒளி தர வேண்டும் என்பது. பாத்திரத்தால் மூடுவதால் அல்லது மரக்காலின் கீழ் வைப்பதால் அது தன்னுடைய இயல்பை இழந்து விடுகிறது. கிறிஸ்தவ வாழ்க்கையும் அப்படித்தான். எனவேதான் இயேசு கூறுகிறார், நீங்கள் உலகிற்கு ஒளியாய் இருக்கிறீர்கள். அணைந்து போகிற ஒளியாக நாம் இருக்கக்கூடாது, சுடர்விட்டு எரியக்கூடிய ஒளியாக நாம் இருக்க வேண்டும். புனித பேதுரு கூட தனது திருமடலிலே ஒரு கிறிஸ்தவருடைய பணி என்ன என்பதை விளக்குகிறார். புனித பேதுருடைய முதல் திருமடல் பிரிவு இரண்டு வசனம் ஒன்பதிலே வாசிக்கிறோம். உங்களை இருளினின்று தமது வியத்தகு ஒளிக்கு அழைத்துள்ளவரின் மேன்மை மிக்க செயல்களை அறிவிப்பது உங்களது பணி. நமது நல்நடத்தையால், அன்பு வாழ்க்கையால் கிறிஸ்துவை அறியாத மக்களுக்கு அறிவிக்கிற விளக்குகளாக நாம் இருக்க வேண்டும். கடவுள் நம்பிக்கையற்ற ஒருவர் தன் கிறிஸ்துவ நண்பரை பார்த்து இவ்வாறு சொன்னார், எனக்கு கிடைக்காத நன்மைகள் கிறிஸ்தவர்களுக்கு அப்படி என்ன கிடைக்கின்றன என்று கேட்டார். கிறிஸ்தவர்களுக்கு உதிக்கிற அதே சூரியன் தான் எனக்கும் உதிக்கிறது என்று சொன்ன பொழுது கிறிஸ்தவ நண்பர் சொன்னார், உண்மைதான். ஆனால் கிறிஸ்தவர்களுக்கு இரண்டு சூரியன்கள் உண்டு. ஒன்று அவரது உடலில் படுகிறது, இன்னொன்று அவரது ஆன்மாவில் படுகிறது.
திருமுழுக்கிலே நாம் ஒளியின் மக்களாக பிறக்கிறோம். அந்நாளிலிருந்து கிறிஸ்துவின் ஒளி நம் ஆன்மாவிலே ஒளிரத் தொடங்குகிறது. இந்த ஒளி பிறர் மீதும் பட வேண்டுமென்றால் அதற்கு நாம் பணிபுரிய வேண்டும். அதற்கு நாம் ஊடகமாக செயல்பட வேண்டும். கடவுளுடைய நன்மைத்தனத்தை நம் சொல் செயல் வழியாக பிறர் வாழ்விலே ஒளி வீசச் செய்கிற பொறுப்பு நம் அனைவருக்கும் உண்டு. நம்முடைய புன்முறுவல், அன்பான வார்த்தைகள், நற்செயல்கள் உலகின் ஒப்பற்ற ஒளியான இயேசு என்னும் சூரியனின் சுடர்களாக பிறர் முன் அவை சுடர் விட்டு எரிய வேண்டும். ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை ஒரு பேராலயத்திற்கு அழைத்து சென்றார்கள். அங்கு வண்ணப்படங்கள் வரையப்பட்ட ஜன்னல்கள் வழியாக சூரிய கதிர்கள் ஆலயத்திற்குள் படுவதைக் கண்டு அந்த குழந்தை ஆச்சரியப்பட்டது. அப்பொழுது அம்மாவை பார்த்து, அம்மா, இந்த ஜன்னல்களில் இருப்பவர்கள் யார்? அப்பொழுது தாய் சொன்னார்கள், அவர்கள்தான் புனிதர்கள். அப்பொழுது அந்த குழந்தை சொன்னது, இப்பொழுது எனக்கு நன்றாக புரிகிறது, புனிதர்கள் என்றால் யார் என்பதை நன்றாக புரிந்து கொண்டேன். கிறிஸ்து என்கின்ற இந்த ஒளியை பிரதிபலிப்பவர்கள்தான் புனிதர்கள். இந்த ஒளியை உலகிற்கு வீசுபவர்கள்தான் புனிதர்கள் என்று நான் அறிந்து கொண்டேன் என்று அந்த குழந்தை சொன்னது. அன்புக்குரியவர்களே, நாமும் இயேசு என்கின்ற இந்த உலகின் ஒளியை பிறருக்கு எடுத்துரைக்கிற, பிரதிபலிக்கின்ற சிறு விளக்குகளாக நாமும் செயல்பட வேண்டும். இருளை பழிப்பதை விட ஒளியாய் இருப்போம்.
தீப ஒளியும் எரிவதற்கு எண்ணெயை விளக்கு கேட்கின்றது. தீப விளக்கு எரிவதற்கு என்னையே தெய்வம் கேட்கின்றது. தருகின்றேன் தருகின்றேன் தெய்வமே என்னையே தருகின்றேன். தருகின்றேன் தருகின்றேன் தெய்வமே என்னையே தருகின்றேன்.
சகோதரர்களே, சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இந்த இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரையும் மக்களின் காணிக்கைகளை கனிவுடன் ஏற்றருள உம்மை வேண்டுகின்றோம். அதனால் நம்பிக்கையோடும் பக்தியோடும் அவர்களை எவற்றை அறிக்கையிடுகின்றார்களோ அவற்றை விண்ணகரல் அடையாளங்களால் பெற்றுக் கொள்வார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையும் அன்பார்ந்த மகன் இயேசு கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமை மீட்புக்குரிய செயலுமாகும். உம் வார்த்தையான அவர் வழியாக அனைத்தையும் படைத்தீர். அவரையே மீட்பராகவும் ஈடேற்றவராக எங்களுக்கு அனுப்பினீர். அவர் தூய ஆவியால் உடலெடுத்து கன்னி மரியாவிடமிருந்து பிறந்தார். அவர் உமது திருவுளத்தை நிறைவேற்றி புனித மக்களை உமக்கு பெற்றுத்தர தம் கைகளை விரித்து பாடுபட்டார். இவ்வாறு அவர் சாவை வென்று உயிர்ப்பை வெளிப்படுத்தினார். ஆகவே வானதூதரோடும் புனிதர் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் உமது மாட்சியை புகழ்ந்துரைத்து ஒரே குரலாய் போற்றுவதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நேர்மையாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் திராட்சை ரசம் நிறைந்த கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள்.
நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவுகூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் இந்த திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர், துறவரத்தார், பொது நிலையினராகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவுபெற செய்தருளும். உயிர் தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய அன்பு கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராயிருந்த புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்து மரமருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பணியால் பயிற்சி பெற்ற நாம் துணிந்து ஜெபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக.
உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள மன்றாடுகிறோம்.
உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு சொன்னீரே. எங்கள் பாவங்களை பாராமல் நாங்கள் உம்மேல் வைத்திருக்கும் நம்பிக்கை மட்டுமே கண்ணோக்கி எங்கள் ஒவ்வொருவருக்கும் மன அமைதியும் ஆறுதலையும் எங்கள் குடும்பங்களுக்கு ஒற்றுமையும் உலகிற்கு சமாதானத்தையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமேன்.
ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடு என்றும் இருப்பதாக.
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் சமாதானத்தை அறிவித்துக் கொள்வோம். சமாதானம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, உலகின் பாவங்களை போக்குகின்றவர். உலகின் ஒளியாக இயேசு நம்மையும் அவ்வாறு சிறு ஒளியாக விளக்குகளாக வாழ அடைக்க அழைக்கின்றார். இவரை உணவாக உண்ண அழைக்கப்பட்டிருக்கும் நாம் பேறு பெற்றவர்கள்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன்.
நீர் எழுந்தருள நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி அருளும், எனது ஆன்மா நலமடையும்.
ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, அருளடையாளங்களால் புத்துயிர் பெற்ற எங்களுக்கு உமது இடையறாத உதவியை கனிவுடன் என்றும் அருள்வீராக. அதனால் மீட்பின் பயனையும் மறை நிகழ்வுகளிலும் அன்றாட வாழ்விலும் பெற்றுக் கொள்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
ஆமென்.
கிறிஸ்துவின் அன்பில் சென்று வாழுங்கள்.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பலி ஒளிபரப்ப உதவியவர்கள்: திரு ஏ தாமஸ், திருமதி ஜோஸ்பின் மற்றும் குடும்பத்தினர், கேஜிஎஃப். டி அம்ரித் ரெனால்டி மூன்றாம் ஆண்டு நினைவஞ்சலி இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.